எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு அமைப்புகளும் அவரை பார்த்து கற்றுக்கணும். விஜய் அண்ணா கிட்ட மத நல்லிணக்கம்னா என்ன அப்படின்றத நீங்கள் பாடம் கற்றுக்கணும். ஏன்னா அப்படி ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி அதாவது நடந்தது தமிழ்நாட்டில். இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தலை. இங்கே ஊழலை பற்றி பேசக்கூடியவர்கள் தவெகவாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், திமுக அதிமுகவை விதிவிலக்காக விட்டுற முடியாது. திமுகவும் ஊழல் கட்சினா அதிமுகவும் ஊழல் கட்சி தான். அதிமுகவை பலப்படுத்துறதுக்கும் வளர்த்து விடுறதுக்கும் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கல. இது அவருக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு வந்து பாஜகவோட கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, திமுக தான் உண்மையிலேயே வந்து இதுல பதறி போயிருக்காங்க. யார் கூடவும் யாரும் கூட்டணி சேரக்கூடாது, தனித்தனியாக நிற்கணுன்றது தான் திமுகவோட அஜெண்டா வந்தது. தனியாக நிற்கிற அதிமுக என்ன பண்ணிட்டாங்க, நோண்டிட்டே இருந்தாங்க. இவன் bjp யோட போயிடுவான், இவன் bjp யோட போயிடுவான்னு. திருடாத ஒருத்தனை நீ திருடன் திருடன் குத்திட்டே இருந்தா என்ன பண்ணுவான்? ஒரு கட்டத்தில் ஏடா போடா, நான் நியாயமாக இருந்தாலும் நீ திருடன் தானே சொல்கிறேன், நான் திருடிட்டே போறேன்ற மாதிரி திருடன் கூட போய் சேர்ந்துட்டான். இப்போ என்ன பண்ணுறேன், ஐயோ சேர்ந்துட்டாங்களே, ஒரு பக்கம் ஓட் பேங்க் வந்து ஒன்றா சேருது அப்படின்ற ஒரு பதட்டத்தில் திமுக என்ன பண்ணுது அப்படின்னா, இது இந்த கூட்டணி, இது அந்த கூட்டணி, இது வந்து மக்கள் விரோத கூட்டணி. உடனே சட்டமன்றத்தில் ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு, நம்ம முதலையே சொன்னோம் இந்த மதவாதிகள் எப்படி வந்து இங்கே அரசியல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. முதல்ல மதத்தையும் அரசியலும் ஒன்றா சேர்க்கிறதே வந்து தவறுன்னு நான் சொல்லுவேன். அரசியல் வேறு, மதம் வேறு. மதம்ன்றது ஒருத்தருடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்குள்ளார நீங்கள் அரசியலை புகுத்துறது காரணம் வாக்கு வங்கி. இந்துக்களே ஒன்று சேருங்கள்னு பாஜக சொல்லும். ஏன் சொல்லும்? வாக்கு வங்கிக்காக சொல்லும். இந்துக்களே ஒன்றா சேருங்க, இங்கே 4 பேர் பாருங்க கஷ்டப்படுறாங்க, கை கால் இல்லாமல், அவங்களுக்கு நம்ம உதவி செய்வோம், அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றுவோம் பேச போகுது பாஜக. ஒன்றும் கிடையாது. இந்துக்களே ஒன்றா வாங்க, நம்மளாம் ஒன்றா நிற்கணும், ஒன்றா வாக்கு வங்கியை நிரூபிக்கணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், கொள்ளடிக்கணும், அதானி அம்பானி போல் ஒரு 4 பேரை வந்து வளர்த்து விடணும். மொதல் விஷயம், அவர் அரசியல் எதிரியாக திமுகவை சொல்லிட்டாரு, கொள்கை எதிரியாக பாஜகவை சொல்லிட்டாரு. பாஜக அணியில ஒரு அணி போய் சேரும்பொழுது அந்த அணியை மக்கள்கிட்ட கொண்டு போய் தோல் இருக்க வேண்டிய ஒரு வேலையை விஜய் அண்ணா செஞ்சிருக்காரு தெளிவா. ஏன்னா இவர்கள் கபடதாரிகள், இவருடைய நாடகம் அம்பலப்படுது அப்படின்றத மக்கள் மன்றத்தில் தான் எடுத்து வைக்க முடியும். அதுக்கு தான் அந்த அறிக்கை. விஜய் அவர்கள்கிட்ட இருக்கிற ஓட்டு வேற யாராலும் பிரிக்க முடியாது. அது வந்து நீங்க என்ன பண்ணாலும் விஜய் அவர்களுக்கு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணது தான். அது வந்து மாற்றம் எதுவும் இருக்காது. ஆனால் திமுக அதிமுக இது வரைக்கும் நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக நாங்கள் திமுகவுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம், எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அதிமுகவுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்றவங்கெல்லாம் கூட தவெகவை நோக்கி வர்றதுக்கான காலகட்டம் இது. ஏன்னா இந்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா அண்ணாவையோ கலைஞரையோ பார்த்து இங்கே அரசியல் கற்றுக்கல. இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு, எடப்பாடி அவர்கள் என்ன பண்றாருன்னு பார்த்து தான் அரசியல் கற்றுக்குறாங்க. இவ்வளவு கேவலமான அரசியலுக்கு எங்கள் தலைவர் சிறப்பான அரசியலை வந்து எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பாருன்றதை விஜய் அண்ணாமலை ஒரு நம்பிக்கையை வைக்கிறாங்க. அந்த நம்பிக்கை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் அவங்க கையில் இருக்கிற மிகப்பெரிய ஆயுதமான
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
விஜய் அவர்களுடைய அந்த ரமலான் நோன்பு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டதுக்கு இஸ்லாமியர் சமுதாயத்திலிருந்தே ஒரு எதிர்ப்பு வந்து கிளம்பியிருக்கு அப்படிங்கிறப்போ அந்த எதிர்ப்பு தானா கிளம்பிருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா, இல்லை யாராவது கிளப்ப வச்சாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா?
இதை வந்து திமுக கட்டமைக்குதுன்னு தான் எடுத்துக்க முடியும்.
அவங்க சொல்லி தான் பேச வைக்கிறாங்க.
ஆனால் வந்து அதுக்கு ஒரு மாதம் காலம் ஆயிருக்கு அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துது. அதாவது இங்கேருந்து யூபிக்கு போய் யூபியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த தலைவரை பார்த்து அந்த தலைவர் மூலமாக ஒரு அறிக்கையை கொடுத்து அதை வந்து செய்தியில் பெருசாக போடுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ரம்ஜானே முடிஞ்சிருச்சு.
சரி, அந்த அமைப்புக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அவரும் ஒரு இஸ்லாமியர், இங்கே ஒரு இஸ்லாமிய நிகழ்வு நடந்திருக்கு, அந்த நிகழ்வுக்கு விஜய் அவர்கள் போயிருக்காரு. அந்த நிகழ்வை நீங்கள் யாரும் அவரோட கலந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து ஏற்புடையதாக இருக்கா? முதல்ல நகைப்புக்கு தன்மையாக இல்லை. இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களே ஏற்றுக்கிட்டாங்க, அங்கே இருக்கிற ஒரு இஸ்லாமியர் அங்கேருந்து இங்கே வந்து பேச வேண்டிய தருணம் என்ன? இன்னும் அவருடைய பேக்ரவுண்ட் என்னன்றதை பார்க்கணும். ஸோ அந்த அமைப்பை வந்து நீங்கள் பேசலாம். மஸ்ஜித் அமைப்பு, அகில இந்திய மஸ்ஜித் அமைப்புன்னு ஒன்று வச்சுருக்காங்க. பிஎஃப்ஐன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதற்கு எதிராக பாஜக ஆட்சியில் பெரிய ரைட்லாம் நடந்தது. அந்த அமைப்பை தடை செய்யணும்னு நம்ம கவர்னர் கூட நிறைய இடத்துல பேசிகிட்டு இருந்தார். அது ஒரு தீவிரவாத இயக்கம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தார். அந்த ரைடுக்கு அந்த ஒரு நடவடிக்கைகளுக்கு ஆதரவு கொடுத்த ஒரு அமைப்பு அது. 2022 தான் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ 2-3 வருஷமாக தான் அவங்களுடைய லெட்டர் பேடு தான், அதுவும் ஒரு லெட்டர் பேடு தான் வச்சுக்கோங்களேன். ஒரு இஸ்லாமிய அமைப்பு நடத்தக்கூடிய ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாருன்னா பரவாயில்ல. இது அவர் எடுத்து அவர் நடத்தின ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி. எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு அமைப்புகளும் அவரை பார்த்து கற்றுக்கணும். விஜய் அண்ணா கிட்ட மத நல்லிணக்கம்னா என்ன அப்படின்றத நீங்கள் பாடம் கற்றுக்கணும். ஏன்னா அப்படி ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி அதாவது நடந்தது. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தலை. நிகழ்ச்சியில் கலந்துக்கக்கூடிய தலைமை தாங்கக்கூடிய விஜய் அண்ணா அவர்கள் தானும் ஒரு இஸ்லாமியர் போல நோம்பிருந்து, அங்கே ஏதோ வேடம் போட்டுட்டு வரல, நோம்பிருந்து அந்த ஒரு நிகழ்ச்சியை சிறப்பு பண்ணியிருக்காரு. தன்னுடைய சக தோழர்களா சகோதரர்களா இஸ்லாமியர்களை நினைக்கிறேன் அப்படின்றத அங்கே வந்து பிரதிபலிச்சிருக்காரு. இது இஸ்லாமிய சமூகத்தின் மத்தியில் அவருக்கான மதிப்பு அதிகரிச்சிருக்கு. ஒரு மாசமா என்னடா பண்ணலாம், இதை எப்படா உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டு உருட்டிக்கிட்டு இருந்த திமுக வந்து இன்னைக்கு அவங்க சர்மான்னு ஒருத்தர் வேலை பார்க்குறாரு இல்லையா, ராபின் சர்மா, அவரும் ஊபி தான். அதாவது யூபி, நான் சொல்கிற ஊபி வேற, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் தான். இந்த அறிக்கை கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஜமாத்தை சேர்ந்தவரும் யூபியை சேர்ந்தவர் தான். இவரை கண்டுபிடிச்சி அவர் மூலமாக பேசி இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்து அதை செய்தியில் பிரபலமாக்கிறதுக்கு ஒரு மாத காலம் எடுத்திருக்கு திமுகவுக்கு. புரியல அவங்களுக்கு, பதட்டம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இப்படி பேசக்கூடியவர்கள் முதல்ல இந்த படத்தில் நடித்தார், இந்த படத்தில் நடித்ததுனால இவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரின்னு போர்ட்ரேட் பண்ணுறாங்கல்ல, அந்த படத்தை தயாரித்து விநியோகஸ்தரம் பண்ணுறாங்கல்ல, அவங்களெல்லாம் ஏன் எதிர்த்து பேசவே மாட்டேன்றீங்க?
இல்ல கொச்சைப்படுத்தி விட்டார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
படத்தில் கொச்சைப்படுத்தி விட்டார், அதுதான் நீங்கள் சொல்கிற விஷயம்.
ம் ம்
அவர் நடித்தார், ஒரு கதை, அந்த கதை அமைப்புக்கு
இல்ல அவங்க சொல்றது என்னன்னா, சென்னையில் நடந்த இஃப்தார் விருந்தை விஜய் கொச்சைப்படுத்தி பாவம் செய்து விட்டதாக குற்றச்சாட்டு.
எங்கே பாவம் செஞ்சிட்டாரு? என்ன பாவத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க? கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? பொத்தாம் போதும் அப்படியே அடிச்சு விட்றக்கூடாது. இங்கே வந்து குடிச்சிட்டு யாருன்னா அங்கே வந்து பிரச்சனை பண்ணாங்களா? இல்லை அங்கே எந்த டான்ஸு காவாலா டான்ஸ் போட்டு யாராவது பாட்டு பாட்டி டான்ஸ் ஆடினாங்களா? அங்கே ஒன்றும் கிடையாது. அந்த நிகழ்வுக்கான மதிப்பையும் மாண்பையும் தெளிவாக அங்கே எல்லாருக்கும் கொடுத்து அந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடித்து முடிச்சிருக்காரு. நீங்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்கக்கூடியவங்க அவங்களுடைய பின்புலம் இதெல்லாம் பார்க்குறீங்கல்ல, எங்கேயாவது ஒரு இடத்துல அரசியல் சாயம் பிடிச்சி இருந்ததாங்க? எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கட் அவுட்டோ பேனரோ கட்சி கொடியோ கட்சி துண்டோ ஏதாவது இருந்ததா? எதுவுமே கிடையாது. ஆனால் இங்கே திமுக நடத்துறது பூரா கட்சி நிகழ்ச்சியாக தான் இருக்கும். இன்றைக்கி ஒரு தர்பூசணி பழம் கொடுத்தா கூட அதில் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியா பண்ணார் அந்த நிகழ்வை? அதை எங்கே கொச்சப்படுத்தினார் அவர்? அவர் ஒருவேளை வந்து மற்றவங்க வராங்கல்ல, காலையில் நல்லா வந்து தின்னுபிட்டு மத்தியானம் நல்லா தூங்கி எழுந்து இந்த நோம்புகமெல்லாம் அதெல்லாம் எதுவும் பார்க்காம சாயந்தரம் வந்து இங்கே வந்து மாலையில் குல்லா போட்டு நடிச்சிட்டு போகிறாங்களா, அந்த மாதிரி பண்ணாரா என்ன? அதிகாலையிலேருந்து நோன்பு இருந்து வந்து நோம்பு திறந்துருக்காரு. இதில் எங்கே நீங்கள் வந்து அங்கே ஒரு பாவ செயல்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு நிகழ்ச்சி அங்கே அமைஞ்சது? ஒன்றுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க இது வந்து கட்டமைக்கப்பட்ட, அதுவும் அது ஒரு சின்ன அறிக்கை தான். அவர் வக்பு வாரிய மசோதாவுக்கே வந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது. அவங்க பேசுறதெல்லாம் இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது ஒரு கட்டமைப்பு தான், வேற ஒன்றும் கிடையாது, ட்ராமா.
ஓகே, இப்போ இந்த கூட்டணியெல்லாம் ஃபார்ம் பண்ணிட்டு வர்றாங்கல்ல, திமுகவினுடைய கூட்டணியில எந்த விதமான விரிசல்களும் இல்லை அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. 2019-21 தொடர்ந்த கூட்டணி தான் இப்போ 24ஐயும் தாண்டி இப்போ 26க்கும் வந்திருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறத அஃபிஷியலாகவே வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த 2026 தேர்தல் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் அமைக்கக்கூடிய கூட்டணி என்ன மாதிரியான ஒரு கூட்டணியாக இருக்கும்? ஏன்னா எல்லா கட்சியுமே ஃபுல்லாயிருச்சு, எல்லா சீட்டுமே ஃபுல்லாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்போ யார் தான் இருக்கா, யார் தான் விஜய் அவர்களுடைய கூட்டணியை வைக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ அங்கேருந்து ஏதாவது உடஞ்சி வர்ற கட்சிகள் வந்து விஜயோட சேருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. உடைவதற்கு வாய்ப்பு இருக்கா? கூட்டணி எந்த மாதிரி ஃபார்ம் பண்ணுவாங்க?
இல்லை, இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் இருக்குது. நம்ம வந்து ஏதோ பண்டிகைக்கு பஸ் புக் பண்ணுற மாதிரி இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
இல்லை, ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கல்ல.
அது வந்து இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அது நாளைக்கு எந்த மாதிரி வேணாலும் மாறும். நாளைக்கே எடப்பாடி பழனிசாமி ப்ரெஸ் மீட் வச்சு இல்லை எந்த காலத்துலையும் அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்காதுன்னு சொல்லிட்டாருன்னா என்ன ஒரு தலையெடுத்துட்டு போறீங்களா? ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் பேசக்கூடிய தலைவர்கள் தான். போன வருஷம் பேசுனது தானே இந்த வருஷம் மாறி இருக்கு. போன வருஷம் இதே வந்து எஸ்டிபிஐ ஒரு மாநாட்டில் ஏறி நின்று பாஜகவுடன் கூட்டணி கிடையவே கிடையாது, நான் மன்னிப்பு கேட்குறேன்னு பேசுனது தானே இந்த வருஷம் மாற்றி பேசுறாரு. அடுத்த வருஷம் மாற்றி பேசணும் என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் கிடையாது. இதனால வந்து இவர்கள்லாம் சேர்ந்து விஜய் அவர்களோட கூட்டணிக்கு வந்துருவாங்களான்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் விஜய் அவர்கள் நாங்கள் அதிமுகவோட போகிறோம் அப்படின்றத எந்த இடத்துலையும் சொல்லலை, நாங்களும் சொல்லலை, தவெகவை சேர்ந்தவர்களும் சொல்லலை.
ஆனால் நியூஸ் பேப்பர்லலாம் வந்துச்சு,
நியூஸ் பேப்பரில் வந்ததுக்கு அறிக்கையை வந்து பதிலாக கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு செய்தித்தாளில் ஒரு தப்பான நியூஸ் வந்திருக்கு, அதற்கு நாங்கள் மறுப்பு தெரிவிக்கிறோம்ன்றதை சொல்லிட்டாங்க. ஒரு கட்சி அதை தான் செய்ய முடியும், அதையும் தெளிவாக செஞ்சுட்டாங்க. நீங்கள் அப்போவும் வந்து அதிமுகவோட கூட்டணி போகிறாரு, அதிமுக விஜயோட கூட்டணி வருது, தவெகவோட கூட்டணி வருதுன்னு நிறைய பேர் ரூமர்ஸை கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. அதற்கு வந்து தெளிவாக நானும் பதில் சொல்லியிருந்தேன். தவெகவின் தலைமையை ஏற்று வரக்கூடிய அணிகளுக்கு இங்கே இடம் உண்டு, இந்த கூட்டணியில் இடம் உண்டு அப்படின்றது தான் அவர் சொல்லியிருந்தார். அதிமுக தவெக தலைமையை எடுத்துட்டு வந்துருவாங்களா என்ன?
டவுட்டு தான்.
டவுட்டு தான். இங்கே ஊழலை பற்றி பேசக்கூடியவர்கள் தவெகவாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், திமுக அதிமுகவை விதிவிலக்காக விட்டுற முடியாது. திமுகவும் ஊழல் கட்சினா அதிமுகவும் ஊழல் கட்சி தான். அதிமுகவை பலப்படுத்துறதுக்கும் வளர்த்து விடுறதுக்கும் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கல, இது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவர் நினைத்த கூட்டணி வெற்றி கூட்டணி. அந்த கூட்டணி அமையுமா அமையாதான்றது இன்னும் ஒரு வருட காலம் இருக்குது. கடைசி 10 நாள் போதும் இந்த கூட்டணி அமையிறதுக்கு. அதற்கு மக்கள்கிடத்துல வரவேற்பு கிடைச்சா போதும். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போலேருந்தே நீங்கள் கூட்டணி அமைச்சு அவர்களுக்கு சீட்டெல்லாம் பங்கீட்டெல்லாம் கொடுத்து அவர்களுக்கான இடத்துல வந்து அவங்கள வந்து பிரச்சாரம் பண்ண வைக்கணுன்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது தேவையில்லை. கடைசி 10 நாளில் போதும். மக்களுக்கு முன்பெல்லாம் அச்சு ஊடகங்களோ இல்லை காட்சி ஊடகங்களோ சொல்கிறது மட்டும்தான். ஆனால் இன்னைக்கு எல்லார் கையிலையும் ஊடகங்கள் இருக்குது. ஒரு நாள் போதும் அவங்களுடைய சின்னத்தையும் அவங்களுடைய ப்ரொபகண்டாவை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. ஒரு நாளே அதிகம். அவங்க இந்த சின்னத்தில் போட்டிடுறாங்க, இந்த கூட்டணியில் இங்கெல்லாம் நிற்கிறாங்க அப்படின்றத கொண்டு போய் சேர்த்துற முடியும் ஈஸியாக. அதற்கான சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் அவங்களுக்கு பலமாக இருக்குது. அதுக்கான IT wing மிகப்பெரிய பலத்தோடு வந்து தவெகவுக்கு இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து பாஜகவோட கூட்டணி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, திமுக தான் உண்மையிலேயே வந்து இதில் பதறி போயிருக்காங்க. யார் கூடவும் யாரும் கூட்டணி சேரக்கூடாது, தனித்தனியாக நிற்கணுன்றது தான் திமுகவோட அஜெண்டா வந்தது. தனியாக நிற்கிற அதிமுக என்ன பண்ணிட்டாங்க, நோண்டிகிட்டே இருந்தாங்க. இவன் bjp யோட போயிடுவான், இவன் bjp யோட போயிடுவான்னு. திருடாத ஒருத்தனை நீ திருடன் திருடன் குத்திட்டே இருந்தா என்ன பண்ணுவான்? ஒரு கட்டத்தில் ஏடா போடா, நான் நியாயமாக இருந்தாலும் நீ திருடன் தானே சொல்கிறேன், நான் திருடிட்டே போறேன்ற மாதிரி திருடன் கூட போய் சேர்ந்துட்டான். இப்போ என்ன பண்ணுறாங்க, ஐயோ சேர்ந்துட்டாங்களே, ஒரு பக்கம் ஓட் பேங்க் வந்து ஒன்றா சேருது அப்படின்ற ஒரு பதட்டத்தில் திமுக என்ன பண்ணுது அப்படின்னா, இது இந்த கூட்டணி, இது அந்த கூட்டணி, இது வந்து மக்கள் விரோத கூட்டணி. உடனே சட்டமன்றத்தில் ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு, மாநில சுயாட்சியை கையில் தூக்கிட்டாரு. அந்த 4 வருஷமா மாநில சுயாட்சி எங்கே போட்டு புதைச்சி வச்சிருந்தீங்க? 4 வருஷமா மாநில சுயாட்சி உங்களுக்கு தெரியல? சரி, இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் மத்தியில் ஆட்சி கூட்டாட்சியிலே இருந்தீங்களே, அப்போ உங்களுக்கு மாநில சுயாட்சி கண்ணுக்கு தெரியலையா? இப்போதான் தெரிஞ்சதா? சரி, இந்த பக்கம் வந்து பாஜக, நம்ம முதலையே சொன்னோம் இந்த மதவாதிகள் எப்படி வந்து இங்கே அரசியல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. முதல்ல மதத்தையும் அரசியலும் ஒன்றா சேர்க்கிறதே வந்து தவறுன்னு நான் சொல்லுவேன். அரசியல் வேறு, மதம் வேறு. மதம்ன்றது ஒருத்தருடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்குள்ளார நீங்கள் அரசியலை புகுத்துறது காரணம் வாக்கு வங்கி.
இந்துக்களே ஒன்று சேருங்கள்னு பாஜக சொல்லும். ஏன் சொல்லும்? வாக்கு வங்கிக்காக சொல்லும். இந்துக்களே ஒன்றா சேருங்க, இங்கே 4 பேர் பாருங்க கஷ்டப்படுறாங்க கை கால் இல்லாமல், அவங்களுக்கு நம்ம உதவி செய்வோம், அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றுவோம்னா பேச போகுது பாஜக? ஒன்றும் கிடையாது. இந்துக்களே ஒன்றா வாங்க, நம்மளாம் ஒன்றா நிற்கணும், ஒன்றா வாக்கு வங்கியை நிரூபிக்கணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், கொள்ளை அடிக்கணும், அதானி அம்பானி போல் ஒரு 4 பேரை வந்து வளர்த்து விடணும். இதுதான் அவங்களுக்கு.
இப்போ இந்த கூட்டணி இருக்குல்ல, பாஜக admk, இந்த ரெண்டு கூட்டணியும் சேர்ந்ததை பற்றி விஜய் அவர்கள்ட்டேருந்து ஒரு அறிக்கை வந்தது.
ஆமாம்,
பழைய பங்காளியை இப்போ வந்து கூட்டாளி ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இதில் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கேவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்ததில் விஜய் அவர்களுக்கு என்ன ப்ராப்ளம்? விஜய் அவர்களுடைய எதிரி வந்து dmk தானே. அவரே ஓப்பனாக சொல்றாரு, டிவிகேவுக்கும் dmk வுக்கும் தானே போட்டி. எப்போ bjp யும் ஏடிஎம்கேவும் கூட்டணி வச்சதுல விஜய் அவர்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக அந்த அறிக்கை அப்படின்ட்டு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து சமீபத்திய நேர்காணல்ல கேட்டிருந்தார்.
அவங்களுக்கு ஸோ இந்த இடத்துல வந்து அவர் முதல்ல வந்து இதில் வந்து அவருக்கு எந்த ஒரு சலனமோ பயமோ எதுவும் கிடையாது. மொதல் விஷயம், அவர் அரசியல் எதிரியாக திமுகவை சொல்லிட்டாரு, கொள்கை எதிரியாக பாஜகவை சொல்லிட்டாரு. பாஜக அணியில் ஒரு அணி போய் சேரும்பொழுது அந்த அணியை மக்கள்கிட்ட கொண்டு போய் தோல் இருக்க வேண்டிய ஒரு வேலையை விஜய் அண்ணா செஞ்சிருக்காரு தெளிவாக. ஏன்னா இவர்கள் கபடதாரிகள், இவருடைய நாடகம் அம்பலப்படுது அப்படின்றத மக்கள் மன்றத்தில் தான் எடுத்து வைக்க முடியும். அதுக்கு தான் அந்த அறிக்கை. அதில் வந்து வேற எதுவும் அவர் பயந்து போய் அவர் பதட்டத்தில் அவர் கூட்டணிக்கு வராமல் சிலர்லாம் அச்சத்தில் பேசுகிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து
இந்த போட்டி dmk விசஸ் tvk, நடுவில் எந்த கட்சி வந்தா என்ன? அது admk வந்தானா bjp கூட்டணி வச்சா என்ன? இவங்க ரெண்டு பேருக்குள்ள தானே போட்டி.
நான் அதான் சொல்ல வரேன். இங்கே வந்து போட்டி மாநிலத்தில் இங்கே மாநில கட்சியோட தான், அதுவும் திமுகவோட தான் தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு மாநில கட்சி ஒரு பலம் வாய்ந்த கட்சி அதிமுகனே வச்சுக்கோங்களேன், இன்றைக்கு காலகட்டத்தில் பலமான கட்சினே வச்சுக்கோங்க, அது பாஜகவோட சேருது. கொள்கை கூட்டணி இங்கே வந்து கொள்கைக்கு எதிரான ஒரு கட்சியோட ஒரு கூட்டணி, அங்கேயும் ஒரு வந்து நம்ம ஃபைட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அவர்களுடைய தொண்டர்களுக்கு உறுதிப்படுத்துறாங்க, இது நம்மளுக்கு எதிரான கூட்டணி தான், இந்த கூட்டணியும் நம்ம எதிர்த்து களமாடணும் அப்படின்றத தொண்டர்களுக்கு தன்னுடைய நிர்வாகிகளுக்கு அங்கே உணர்த்துறதுக்காக அந்த அறிக்கையை நான் பார்க்குறேன்.
இப்போ வந்து admk பாஜக கூட்டணி அப்படிங்கிறது வந்து விஜய் அவர்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய ஓட்டுகளை பிரிக்கிற மாதிரி அமையுமா, இல்லை அந்த வேலையை dmk வை பார்த்துப்பாங்களா எப்படி?
சரி, விஜய் அவர்கள்கிட்ட இருக்கிற ஓட்டு வேற யாராலும் பிரிக்க முடியாது. அது வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் விஜய் அவர்களுக்கு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணது தான். அது வந்து மாற்றம் எதுவும் இருக்காது. ஆனால் திமுக அதிமுக இது வரைக்கும் நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக நாங்கள் திமுகவுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம், எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அதிமுகவுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறவங்கெல்லாம் கூட தவெகவை நோக்கி வர்றதுக்கான காலகட்டம் இது. ஏன்னா இந்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா அண்ணாவையோ கலைஞரையோ பார்த்து இங்கே அரசியல் கற்றுக்கல. இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாரு, எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னு பார்த்து தான் அரசியல் கற்றுக்குறாங்க. இவ்வளவு கேவலமான அரசியலுக்கு எங்கள் தலைவர் சிறப்பான அரசியலை வந்து எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பாருன்றதை விஜய் அண்ணாமலை ஒரு நம்பிக்கையை வைக்கிறாங்க. அந்த நம்பிக்கை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் அவங்க கையில் இருக்கிற மிகப்பெரிய ஆயுதமான சோசியல் மீடியாவை நம்புறாங்க. அந்த சோசியல் மீடியாவில் கெட்டதும் வரும், நல்லதும் வரும். நல்லதை எடுத்துக்கங்கன்றதை தளபதி தெளிவாக சொல்கிறாரு. ஸோ அந்த நல்லதை எடுத்துக்கிட்டு இவரோட அணி சேர்றதுக்கு மக்கள் தயாராக இருக்கான், அதை உடைக்க முடியாது. ஸோ இன்னொன்று, இப்போ பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் திமுகவும் ஆட்சிக்கு வரலாம், அதிமுகவும் ஆட்சிக்கு வரலாம், ஆனால் தவெக மட்டும் வரக்கூடாது. ஏன்னா திமுகவும் ஊழல் பண்ணியிருக்கு, அவங்களுடைய குடுமையும் பாஜக கையில் இருக்குது. அதிமுகவும் ஊழல் பண்ணியிருக்கு, அவங்களுடைய குடுமையும் பாஜக கையில் இருக்குது. தவெக எந்த ஊழலும் பண்ணலை, நேர்மையான கட்சி, புதுசாக வரவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம கொண்டு வர சட்டத்துக்கும் அடிபணிய மாட்டாங்க, நம்மளுடைய அதிகாரத்துக்கும் அடிபணிய மாட்டாங்க. இவங்க கிட்ட நம்ம அரசியல் பண்ணுறது கஷ்டம் அப்படின்றத பாஜக தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கு. அதனால தவெகவை எல்லா சைட்லேருந்தும் அட்டாக் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்து பாஜகவும் களம் இறங்குது. திமுக பாஜக அது எந்த கூட்டணியாக இருந்தாலும் சரி, ஒட்டு மொத்தத்தையும் தவிடி போதியாக்குற ஒரு அரசியல் கட்சியாக தவெக உருவெடுக்குது.
ஓகே, உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.